அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பியூட்டி பார்லர் போய் பணம் வேஸ்ட் பண்ணுறீங்களா? உங்கள் வீட்டில் தோசை மாவு இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான கோல்டன் ஃபேஸ் பேக் வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். அண்ட் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை சில சில மாற்றங்களை பண்ணுறது மூலமாக நம்ம அதிகமாக பணத்தை சேமிக்க முடியும். ஸோ இன்றைக்கி ஒரு 10 வகையான யூஸ்ஃபுல்லான Kitchen tips தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு ஆயில் பாட்டிலில் ஆயில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை ஃபில்லப் பண்ணும்போது நம்ம ஃபனலை வச்சு சில டைம்ஸ் யூஸ் பண்ணுவோம். பட் ஃபனல் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனை உள்ளே வச்ச உடனே அது உள்ளே போயிடாமல் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுடைய ஒரு கைகளாலேயே நம்ம ஈஸியாக நம்ம ஆயில் பாட்டிலை ஃபில் பண்ணிடலாம். லைட்டாக நம்ம அந்த பாட்டிலை வந்து சாய்ச்ச மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஆயில் வந்து அந்த ஸ்பூனில் பட்டு உள்ளே விழும்போது சைடில் கொஞ்சம் கூட அந்த ஆயில் வந்து லீக் ஆகவே செய்யாது. நம்ம சம்டைம்ஸ் காலையில் ஸ்கூலுக்கு ஹரிபரியாக ரெடி பண்ணிகிட்ருப்போம். அப்போ ஆயில் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அவசர அவசரமாக அதை வந்து ரீஃபில் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அதிகமான ஆயில் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம பணத்தை சேமிக்க முடியும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த ஆயில் வந்து லீக் ஆகவே இல்லை. இப்போ அந்த ஸ்பூன் எடுத்து நம்ம வெளியில் வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களையுமே நம்ம கண்ணும் கருத்துமாக கவனிக்கும் போது அதிகமாக பணத்தை சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ லெமனோட விலை ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. 3 லெமன் 25 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். ஸோ இப்போ அந்த லெமன் ஜூஸ் நமக்கு வந்து கொஞ்சமாக தேவைப்படுது அப்படின்னா பாதியை கட் பண்ணி நம்ம பிழிஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மீதி வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி போயிடும். ஸோ அதனால கண்டிப்பாக நம்மளோட பொருள் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி ஒரு ஃபோக் எடுத்து நல்லா குத்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உள்ளே விட்டுட்டு எடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ லெமன் ஜூஸ் வேணுமோ அதை லைட்டாக நீங்கள் பிழிஞ்சு விட்டீங்கன்னா இப்போ எனக்கு லெமன் ஜூஸ் கிடச்சிருச்சு. எனக்கு ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் தேவைப்பட்டுச்சு. அதனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த லெமனை பாருங்கள், அதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ஸோ இதை ஃப்ரிட்ஜு உள்ளே எடுத்து வச்சுட்டு நம்ம திரும்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் நம்மளோட பொருளும் வேஸ்ட் ஆகாது. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்த உடனேயே ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு வச்சுருவாங்க. அது உள்ள என்ன இருக்குது அப்படின்னு கூட தெரியாமல் போயிடும். ரொம்ப நாள் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் புழு, பூச்சி, வண்டு எல்லாம் வந்திருக்கும். இது மூலமாக நம்மளுடைய பணம் வந்து வேஸ்ட் ஆகுது. அதனால ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் ஓப்பன் பண்ணாத ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு யூஸ் பண்ண திங்ஸ் எது, யூஸ் பண்ணாத திங்ஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியும். இப்போ இந்த கடலை மாவு பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணது அண்ட் அது பக்கத்தில் ஓப்பன் பண்ணாத பேக்கெட் இருக்குது. ஸோ எதை எப்போ நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்து பயன்படுத்தும் போது நமக்கு அதிகமான அளவு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு பொருளை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பயன்படுத்தும் போது நம்மளுடைய பணமும் நமக்கு சேமிப்பாகும்.
அண்ட் அந்த மாதிரி உங்ககிட்ட பேஸ்கெட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செப்பல் பாக்ஸ் இருக்கும். அண்ட் அந்த அட்டைப்பெட்டியில் கார்னர் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு உங்களோட கிராசரி ஐட்டம்ஸை இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன பொருள் பயன்படுத்திட்டு இருக்கோம், எது முடிஞ்சிருச்சு அண்ட் எது சீக்கிரமாக வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் நமக்கு கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி சிரப் வாங்கி யூஸ் பண்ணுவோம். பட் இதை அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளில் காய்ச்சல், சளி இதெல்லாம் குணமாயிடுச்சு அப்படின்னா அந்த டானிக்கை அப்படியே வச்சுருவோம். திரும்ப அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட எக்ஸ்பீரி டேட்டு நமக்கு தெரியாமலே போயிடும். அண்ட் எக்ஸ்பீரி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ பணம் கொடுத்து வாங்கும்போது அந்த பொருளை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு செலோ டேப் எடுத்து அது மேலே ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்பீரி டேட் வந்து தண்ணி பட்டாலும் அழியாது. ஸோ லாங் லைஃப் இருக்கும்போது நம்ம அதை மறுபடியும் வெளியில் அமௌண்ட் கொடுத்து வாங்காமல் இதையே நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காய்கறி நம்ம கட் பண்ணும்போது அதுலேயுமே சில வேஸ்டேஜ் நமக்கு நடக்குது. இந்த மாதிரி கேரட் நம்ம வந்து பீல் பண்ணும்போது இந்த பீலரில் நம்ம வந்து அதை தோல் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அதில் அதிகமான அளவு கேரட் வந்து வேஸ்ட் ஆகுது. இதை ஃபுல்லாக நம்ம பீல் பண்ணி பார்க்கும்போது அந்த கேரட்டோட சைஸே ரொம்ப குட்டியாக போயிடும். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. அதுக்கு இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம லைட்டாக இப்படியே சீவிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த வெளியில் அந்த வெளிப்புற தோல் வந்து மைனூட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தோல் வந்து கரெக்டாக நமக்கு ரிமூவ் ஆகிடும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கேரட் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாமலும் இருக்கும், நம்மளோட பணத்தையும் சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் நம்ம கத்தி வந்து ஷார்ப் பண்ணி வச்சாலுமே டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கத்தி வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்கும். சில நேரங்களில் வெங்காயம் கூட கட் பண்ணிடும். ஆனால் தக்காளி கட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப கடுப்பாகும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி கூட எனக்கு வந்து கட் பண்ண வரல. ஸோ இந்த கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம ஆன்லைனில் எதுவுமே வாங்கி பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி குத்துக்கள் இருக்கும். ஸோ அதில் சைடில் இந்த மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கனாலே போதும், உங்களோட கத்தி வந்து நல்லா ஷார்ப்னஸ் ஆகிடும். ஸோ பணத்தை எந்த வழியில் சேமிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் அதிகமான பணம் நம்மளுடைய கைகளில் தங்கும். ஸோ ஆன்லைனில் பார்க்குற பொருள் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த மாதிரி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமான குடும்பமாக அமையும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இறால், மீன் இதெல்லாம் வாங்கி சம்டைம்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுப்போம். ஒரு 3 நாள் கழித்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. மீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின உடனேயே அதை வந்து யூஸ் பண்ணிடுறது நல்லது. பட் இறால் கணவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 வீக் வரை வச்சுக்கலாம், அதில் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. இன்னுமே சில பேர் வந்துட்டு இறாலை நல்லா அந்த தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி உள்ளே வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறத விட நீங்கள் வந்துட்டு நல்லா தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணாமல் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ அந்த இறால் நான் வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். அதில் இருக்கக்கூடிய ஐஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நார்மலாக இறால் வாங்கின அன்னைக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எப்படி நம்ம வாஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி வாஷ் பண்ணி நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சில தேயிலை யூஸ் பண்ணும்போது அதோட டிகாஷன் வந்து இறங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதனால நம்மளோட கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த தேயிலை பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை உருண்டையாக பெரிய சைஸில் இருக்குது. இது நல்லா குவாலிட்டியான தேயிலை. பட் இது வந்து வேகும்போது ரொம்ப டைம் எடுக்கும் அதோட டிகாஷன் இறங்குறதுக்கு. இப்போ இதோட டிகாஷன் வந்து சீக்கிரமாக இறங்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இது நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது நல்லா பொடியாயிரும். ஸோ நல்லா பவுடர் ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம எப்பவும் போல் டீயில் போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இதோட டிகாஷன் பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பண்ணி ரெடி பண்ணும்போது 5 நிமிஷத்துலேயே டீ வந்து சூப்பராக ரெடி ஆயிடும். இது எல்லா தேயிலைக்குமே நீங்கள் இந்த ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சட்னிக்கு தாளித்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஃபுல்லாக அந்த எண்ணெய் தெரித்து ரொம்ப நாஸ்தி ஆகிடும். அதனால நீங்கள் இது தாளிக்கிறதுக்கு எல்லா பொருட்களுமே போட்டுட்டு கருவேப்பிலை போட்ட உடனேயே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதிக அளவில் தெறிக்காது. உடனே நீங்கள் ஒரு துணியை வச்சு லைட்டாக நீங்கள் அப்படியே தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டவ் வந்து நீட்டாக இருக்கும். அடிக்கடி சோப் போட்டு அந்த ஸ்டவ்வை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தலாம். உங்கள் வீட்டில் தோசை மாவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பியூட்டி பார்லர் போக தேவையே இல்லை. அண்ட் நீங்கள் ரொம்ப க்ளோ ஆகணும், நல்லா ஷைனிங்காக ஒயிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தோசை மாவு மட்டும் போதும். ஸோ இந்த தோசை மாவில் 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இது கூட வேறு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல, ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது 2 பேருக்கு நான் ரெடி பண்ணுறதுனால 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு ஆளுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1/4 டீஸ்பூன் மட்டுமே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் பச்சைப்பால் கூட சேர்த்துக்கிறலாம், பிரச்சனை இல்லை. அண்ட் தயிர் கூட சேர்த்துக்கிறலாம். பட் நான் எதுவுமே சேர்க்கலை, இது மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசை மாவில் உளுந்து அண்ட் அரிசி இந்த 2 மட்டும்தான் சேர்ப்போம். உளுந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ப்ளீச்சிங்காக நமக்கு யூஸ் ஆகுது. அண்ட் அரிசி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணுது. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கஸ்தூரி மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர் வந்து ரிமூவ் ஆகிடும். அண்ட் நமக்கு வந்து நம்ம ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக நல்லா எப்போவுமே எங்கே வச்சுக்கிற யூஸ் ஆகும். இதை வந்து நம்மளோட ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா ட்ரை ஆகணும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் கழித்து காட்டுறேன், இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இதை உடனே நம்ம வந்து தண்ணி போட்டு உடனே நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. லைட்டாக தண்ணியை அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணணும். எதுக்கு மசாஜ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். நம்ம ஸ்கின்ல சன்டேனால ஏற்படக்கூடிய அந்த பிளாக்னஸையுமே இது கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஃபேஸை நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிட்டு வாங்க. சோப் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, நார்மல் வாட்டரால் தான் வாஷ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக நல்லா ஷைனிங்காக இருக்கும். அண்ட் இதுக்குன்னு நீங்கள் வெளியில் அமௌண்ட் கொடுத்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை மாவை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நான் சொன்ன 10 டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க.
அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ், செல்ஃப் க்ரூமிங்லாம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது. அண்ட் இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.